கேரளாவை சேர்ந்த ரேப் பாடகரான ரேப்பர் வேடனை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
കുതന്ത്രതന്ത്രമന്ത്രമൊന്നും അറിയില്ലടാ, കുടിച്ച കള്ള് കള്ളമൊന്നും പറയില്ലടാ.
அந்த பாடலுடைய பெயர் தான் வந்துட்டு வாய்ஸ் ஆஃப் the voiceless அப்படின்ற இந்த ஒரு ஆல்பம் சாங் பாத்தீங்கன்னா பெருமளவு ஹிட் ஆகுது. நிறைய பேர் இவருடைய பாடல்களை விரும்புறாங்க. அதுக்கு முக்கியமான காரணமே இவருடைய இந்த ஒரு பாடல்ல வந்த ஒரு வரி தான். இவர் ஒரு பக்கம் ரேப் பாடல்கள்லாம் பாடுறாரு, ஓகே. ஆனா இவர் மீது தொடர்ந்து சர்ச்சையான கருத்துக்கள் வைக்கிறதுக்கு என்ன காரணம்? கேரளாவினுடைய புதிய குரலா தமிழ்நாட்டுல மட்டுமில்லாம இந்தியா முழுக்க இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான் ரேப்பர் வேடன். இவர் வந்துட்டு கேரளாவை சேர்ந்த ஒரு நபர் தான். இருந்தாலுமே தமிழகம் மட்டுமல்லாம இந்தியா முழுக்க இப்ப ட்ரெண்டிங்ல இருக்காரு. இன்னொரு பக்கம் இவர் மேல வந்து அரசியல் ரீதியான தொடர்ந்து பல விமர்சனங்களும் வைக்கப்படுது. இதற்கு காரணம் என்ன, இதனுடைய பின்னணி என்ன அப்படின்று பல விஷயங்களை நாம இன்னைக்கு இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். Welcome to my show. நான் உங்க விஜய் நிர்மல். கேரளாவை சேர்ந்த ரேப் பாடகரான ரேப்பர் வேடனை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
കുതന്ത്രതന്ത്രമന്ത്രമൊന്നും അറിയില്ലടാ, കുടിച്ച കള്ള് കള്ളമൊന്നും പറയില്ലടാ.
தொடர்ந்து இவருடைய பாடல் வரிகள் தான் தொடர்ந்து சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இலங்கை தமிழரான தாய்க்கும் கேரளாவை சேர்ந்த முரளி என்பவருக்கும் பிறந்த இவர் தான் வந்துட்டு இவருடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஹிரர்தாஸ் முரளி. இவர் வந்துட்டு ஆரம்ப காலத்துல அப்படி வந்துட்டு அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் நிறையவே வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் காலப்போற போக்குல பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ரேப்பரான அவர் மேல வந்துட்டு நிறைய ஈர்ப்பு கொண்டதுனால இவர் வந்துட்டு இங்கிலீஷ் ரேப்லாம் வந்து ரொம்ப பிடிச்சி போக தமிழ்ல வந்துட்டு நிறைய ஒரு பக்கம் ரேப்பர்ஸ் வந்து உருவாகிட்டு வர நம்மள வந்து ஒரு ரேப்பர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அவருடைய ரேப்பிங் பாடலை வந்துட்டு தொடர்ந்து தொடங்குறாரு. அப்படிதான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா காலகட்டத்துல வந்து இவருடைய ஒரு பாடல் செம ஹிட் ஆகுது. அந்த பாடலுடைய பெயர் தான் வந்துட்டு வாய்ஸ் ஆஃப் the voiceless அப்படின்ற இந்த ஒரு ஆல்பம் சாங் பாத்தீங்கன்னா பெருமளவு ஹிட் ஆகுது. நிறைய பேர் இவருடைய பாடல்களை விரும்புறாங்க. அதுக்கு முக்கியமான காரணமே இவருடைய இந்த ஒரு பாடல்ல வந்த ஒரு வரி தான். அதாவது நான் பாணன் அல்ல, பறையன் அல்ல, புலையன் அல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி பிரபலமா வந்துட்டு நிறைய மக்களிடையே பேசப்பட்டது. முக்கியமா கேரளா மக்கள் நிறைய பேர் இந்த ஒரு பாடலை விரும்பி பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம இவருடைய பாடல்கள்ல வந்துட்டு கூர்மையான வரிகளும் அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வழிகளை வந்து இவருடைய பாடல்கள் மூலியமா இவர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்படின்றது நிறைய மக்களால இவர் போற்றப்படக்கூடியதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம தமிழ்நாட்டிலையுமே கூட அப்படிதான் ரேப்பர் அறிவு வந்துட்டு தொடர்ந்து மக்களுக்காக, அதாவது தன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்த மக்களுக்காக அவங்க படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே, அதாவது அவங்க அரசாங்கத்துக்கிட்ட கேட்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே தன்னுடைய ரேப் பாடல்கள் மூலியமா சொல்லிட்டு இருக்காரு. அதே போல கேரளாவில இவர் தொடர்ந்து இவருடைய பாடல்கள் மூலியமா நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருந்திருக்காரு. அதோடு சேர்த்து இவர் நிறைய திரைப்படங்கள்ல நிறைய பாடல்களும் வந்து பாடியிருக்காரு. அதாவது சமீபத்துல ஹிட்டான மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம், அதையும் தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அதாவது டோவினோ தாமஸ் மற்றும் சேரன் அவருடைய நடிப்புல வெளியான நரிவேட்டை அப்படின்ற படத்துலயுமே வந்துட்டு ஒரு பாட்டு பாடியிருக்காரு. அதாவது பழங்குடியின மக்களுடைய போராட்டத்தை பற்றி வாடா வேடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடலை வந்து இவரே எழுதி வந்து பாடியிருந்தாரு. இன்னொரு பக்கம் திரைப்படங்களை தவிர்த்து இவர் தொடர்ந்து இண்டிபெண்டன்ட் ஆல்பம்ல வந்துட்டு நிறையவே கவனம் செலுத்துறாரு அப்படின்னு சொல்லலாம். சோ கிட்டத்தட்ட ஒரு இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்டா வந்துட்டு தன்னுடைய வழிகளையா இருக்கட்டும் இப்படி நிறைய விஷயங்களை தொடர்ந்து மக்களுக்காக வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. சரி, ஓகே, இவர் ரேப் பாடகர் தானே, இவருக்கு எதிராக வந்துட்டு என்ன சர்ச்சை இருக்கு, இவரை வந்துட்டு ஏன் தொடர்ந்து அரசியல் கட்சிகள்லாம் விமர்சனம் பண்றாங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் வந்துட்டு வேடனுக்கு எதிராக மீ டூ அப்படின்னு பாலியல் புகாரம் வந்துட்டு முன்வைக்கப்பட்டது. இவரும் தன்னுடைய தப்பை ஒத்துக்கொண்டு அவர் வந்து பகிரங்கமா மன்னிப்பும் வந்து அந்த நேரத்துல கேட்டிருந்தாரு. இது பிரபலமா அந்த நேரத்துல பேசப்பட்டுச்சு. அதையும் தொடர்ந்து கடந்த ஏப்ரல் மாசம் வந்து பாத்தீங்கன்னா கஞ்சா வைத்திருந்ததாக கூறி இவரை வந்துட்டு அரெஸ்டும் வந்து பண்ணியிருந்தாங்க. அதையும் தொடர்ந்து பின்னர் ஜாமீன்ல இவர் விடுவிக்கப்பட்டாரு. அவர் சில மணி நேரத்திலேயே சிறுத்தை புலியினுடைய பல் பொருந்திருந்த செயின் வந்து அணிந்திருந்ததாக கேரளா வனத்துறை அதிகாரிகளால திரும்பவும் வந்துட்டு கைது செய்யப்பட்டாரு. இவர் ஒரு பக்கம் ரேப் பாடல்கள்லாம் பாடுறாரு, ஓகே. ஆனா இவர் மீது தொடர்ந்து சர்ச்சையான கருத்துக்கள் வைக்கிறதுக்கு என்ன காரணம், ஆஹ் இவருடைய பாடல் வரிகள்ல சர்ச்சை இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருடைய பாடல் வரிகள் மூலியமா இவர் தொடர்ந்து வந்துட்டு ஹிந்து அமைப்புகளையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் வார்த்தைகளால தாக்கக்கூடிய வகையில இவருடைய பாடல் வரிகள்லாம் இருக்கு அப்படின்றதுதான் இவர் மீது விமர்சனம் வைப்பதற்கு ஒரு முக்கிய காரணமே அப்படின்னு சொல்லலாம். அதாவது கேரளாவை சேர்ந்தவர் தான் இவரு. அப்படிதான் கேரளாவில வந்து பாஜகவும் இந்து அமைப்புகளும் கடுமை அவர் மீது விமர்சனமும் வந்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வேடனை தேசிய பாதுகாப்பு முகாமை விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சகத்திற்கு பாஜகவை சேர்ந்த ஒருவர் கடிதம் எழுதியிருந்தாரு அப்படின்னு இந்த ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தேன். இது தேசிய அளவுல பிரபலமாயிடுச்சு. நிறைய பேர் வந்துட்டு இந்த ஒரு விஷயத்தை கேட்ட பிறகு இவர் மேல நிறையவே கவனம் செலுத்தினாங்க. அப்பத்திலிருந்து தான் யார் இவர், என்ன விவரம் அப்படின்றது தொடர்ந்து வந்துட்டு பேசப்பட்டுச்சு. நிறைய வழக்குகள்ல இவர் வந்து ஒரு பக்கம் அரெஸ்ட் ஆயிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டார்டிங் வந்துட்டு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ல சின்ன சின்ன ஒர்க்ஸ்ல இருந்து இன்னைக்கு ஒரு இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்டா வந்து வளர்ந்தது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்தியா முழுக்க இவருடைய பெயர் வந்து பிரபலமா இருக்கு. இதுக்கு வந்து ஒரு முக்கிய காரணமே தன்னுடைய பாடல் வரிகள் தான் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவருடைய பாடல் வரிகள் மூலியமா அவருடைய வரிகளை சொன்னது மட்டும் இல்லாம தொடர்ந்து சர்ச்சையான கருத்துக்களை வெளியிட்டாரு அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இவர் வந்துட்டு இப்போ தொடர்ந்து இணையத்துல தேடப்படக்கூடிய ஒரு நபராகவும் இருக்காரு. சோ இவரை பற்றி தெரியல, இவ்வளவு நாளா வந்து நிறைய பேர் சர்ச் பண்ணிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் தமிழ்நாட்டை சேர்ந்த நிறைய பேருக்கு இவரை பற்றி தெரியாம இருக்க வாய்ப்புகள் இருக்கு. சோ அப்படிப்பட்டவங்களுக்காக தான் இன்னைக்கு இந்த ஒரு வீடியோ இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்ல உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனல்ல இது மட்டும் இல்லாம நிறைய வீடியோஸ் தொடர்ந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாம சமீபத்துல ஆஹ் பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவர் கடந்து வந்த பாதை, இந்த மாதிரி பல விஷயங்களை ஒரு வீடியோவா பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ கண்டிப்பா அந்த ஒரு வீடியோவும் போய் பாருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றீங்க. Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.